பதினஞ்சு வருடத்துக்கு முன்பாக சுற்று வட்டார கிராமத்தினர்களுடைய நன்கொடையில் சிறிது சிறிதாக மூன்றாண்டு திருப்பணிகள் நடத்தப்பெற்று மூன்றாண்டு கழிந்து ஒரு தினம் கும்பாபிஷேகம் முடிந்தது. அதன் தொடர்ச்சியாக பதிமூன்று வருடமாக கோயில் திருப்பணி நடந்துருக்கு. அடுத்து திருவிழா அன்றும் நடைபெறுகிறது. தீமிதி திருவிழா நடந்து கொண்டிருக்குது. இன்று முருகப்பெருமான் திருக்கல்யாணம் மிக சிறப்பாக அங்கத்தினர்கள் முன்னிலையிலும் கிராமத்தார் முன்னிலையிலும் மிக சிறப்பாக நடைபெற்றது.
ஓம் சக்தி. அருள்மிகு ஸ்ரீ VEMBULI AMMAN ஆலயம் நெமிலிச்சேரியில இருந்து இப்ப நான் பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு ஆஹ், நம்ம VEMBULI AMMAN கோயில்ல இரண்டாம் ஆண்டு முருகப்பெருமானுக்கும் VALLI deivanai இவங்க ரெண்டு பேருக்கும் திருக்கல்யாணம் ஆஹ், பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சிறப்பா நடந்துகிட்டு இருக்கு. நாங்களும் இதுல கலந்து கொண்டிருந்தோம். இதுல மாப்பிள்ளை வீட்டு சார்பா எங்க குடும்பத்துல இருந்து மாப்பிள்ளை வீட்டு சார்பா எங்களால முடிஞ்ச கைங்கரியம் செஞ்சிருக்கோம். ஆஹ் நல்லபடியா பண்ணாங்க. முடிஞ்சு அதனை தொடர்ந்து முனீஸ்வர பகவானுக்கு இன்னைக்கு சிறப்பு அபிஷேகம், பௌர்ணமியை தொடர்ந்து சிறப்பு அபிஷேகமும் நடந்துகிட்டு இருக்கு. அதையும் பார்த்தோம். பிரசாதமும் போட்டுட்டு இருக்காங்க. ஆஹ் நிறைய கூட்டமா இருக்கு. சாமியை பாக்குறதுக்கே ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஆகுது. ஆஹ் வெயிட் பண்ணி தான் பாக்குற மாதிரி இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்களுக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்த ஆஹ் கோவில் நிர்வாகத்துக்கும் அந்த சாமிக்கும் மனமார்ந்த நன்றினை நாங்க இந்த நேரத்துல தெரி Mani Talks மூலியமா நாங்க தெரிவித்துக் கொள்கிறோம்.
VEMBULIAMMAN கோயிலுக்கு வந்தோம். ரொம்பவே நல்லா பண்ணாங்க.
வருஷம் வருஷம் நல்லபடியாக நடத்துவாங்க. இந்த தடவை ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. சாமி பார்க்க அலங்காரமும் அழகாக இருக்குது. திருப்தியாக இருந்துச்சு.
அருள்மிகு VEMBULI AMMAN ஆலயத்தில் ஜமே குரோம்பேட்டை அமைந்துள்ள VEMBULI AMMAN ஆலயத்தில் இரண்டாம் ஆண்டு பங்குனி உத்திரம் சுப்பிரசாமிக்கும் வள்ளி தெய்வானைக்கும் திருக்கல்யாண உற்சவம் இரண்டு வருடமாக நடைபெற்றுக் கொண்டது. இன்று இரண்டாவது வருடம். பக்தர்கள் அனைவரும் நல்லா ஒத்துழைத்து சிறப்பாகவும் நடத்தி கொடுக்கிறார்கள். கிராமவாசிகளும் சரி, கோயில் நிர்வாகிகளும் சரி, நல்லா கோபத்துடன் இந்த உற்சவம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த திருக்கல்யாண உற்சவத்தில் குழந்தை இல்லாத இல்லாதவர்களுக்கு அவர்கள் கையாலே வேண்டிண்டு பாலிகை கரைக்கப்படும். அது குழந்தை உருவாகும் என்பது ஐதீகம். திருக்கல்யாணத்தில் மாலை மாற்றிய பிறகு கல்யாணம் ஆகாத தட தடங்களை விட்டுள்ள பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி இந்த திருக்கல்யாண மாலையை மாட்டு மாலையை இங்கே வந்து உற்சவத்தை பார்த்து திருக்கல்யாணத்தை தரிசித்து மாலையை வாங்கி கொண்டு கழுத்தில் மாட்டிக்கொண்டு முருகரையும் வழிதான் சேர்த்து திருக்கல்யாண கோலத்துடன் மூன்று முறை வணங்க வணங்க வந்த பிறகு அவர்களுக்கு சீக்கிரமாகவே திருமணம் கைகூடி வரும்.
இந்த கோவில் சுமாராக பதினைந்து ஆண்டு ஆகின்ற கோவிலை கட்டி இது இரண்டாம் ஆண்டு முருகருக்கு திருமண வைபோகம் சிறப்பாக நடக்க நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு ஒத்துழைப்பு அளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஆலய நிர்வாகிகளுக்கும் கிராம பொதுமக்களுக்கும் முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது சீரும் சிறப்பாக அமைய அனைத்து நல்ல உள்ளங்களும் இன்னும் ஒற்றுமை தந்து இன்னும் இந்த ஆலயம் மேன்மேலும் வளர வேண்டும் என்பது எனது ஆசை. அதற்கு என் அம்மன் வேம்புலி அம்மனும் முருகப்பெருமானும் நல்லருள் தருவார்கள் என்று நினைக்கின்றேன். சாமியே சரணமையப்பா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இதில் முக்கிய நிகழ்வு என்னவென்றால், இங்கு குழந்தை இல்லாதவர்கள் வந்து மண் சாதம் சாப்பிட்டால் ஐந்து வாரமோ அல்லது ஒன்பது வாரமோ சாப்பிட்டால் நூறு பர்சன்ட் குழந்தை பாக்கியம் இருக்கும். அது சத்தியம், நிச்சயம், உண்மை. நீங்க நிறைய பலன் அடைஞ்சிருக்காங்க, இன்னும் நிறைய பேர் பலன் அடையணும். நன்றி, வணக்கம்.
போன வருஷத்தை விட இந்த வருஷம் நல்லா பண்ணியிருந்தாங்க. இந்த வாட்டி வந்து நான் வந்து இந்த ஃபங்க்ஷன்ல வந்து பாட்டுலாம் பாடினேன் இந்த இடத்துல வந்து.
கோயிலில் வந்துட்டு thirukalyanam பண்ணாங்க. சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப அழகாகவும் இருந்தது பார்க்கறதுக்கே. இன்னும் கொஞ்ச நேரம் பார்க்கலாம் போல இருந்தது.
என் பேர் மகேஸ்வரி. இந்த கோயில் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். அடிக்கடிக்கா வந்து எல்லாரும் பார்க்கலாம். இன்னைக்கு வந்து முருகருக்கு கல்யாணம் நடந்தது, நல்லா போச்சு. எல்லாருமே நல்லா ஹாப்பியா இருந்தோம். இந்த கோவில் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான கோவில். இந்த கோவிலுக்கு நான் எப்பவுமே வருவேன். நல்லா சாப்பாடு போடுவேன். சாப்பாடுக்காகவே இந்த பொண்ணு வருவா, எப்பவுமே சாப்பாட்டுக்காக தான் வருவா.
முக்கியம். என் பேர் வந்து மணிகண்டன். நான் ரெகுலராக இந்த கோயிலுக்கு வருவேன். எங்கள் வீடு பக்கத்தில் தான். இன்னைக்கு வந்து பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு முருகப்பெருமானுக்கு கல்யாணம் வந்து நடந்தது. நாங்களும் அதில் கலந்துக்கினோம். கலந்துக்கின்னு நல்லா சூப்பராக பண்ணாங்க. ஜாலியாக பால்லாம் தூக்கி போட்டு அப்பளம் எல்லாம் வச்சு நல்லா பண்ணாங்க. எங்களுக்கும் பிடிச்சிக்குது. அது ஜாலியாக இருக்குது, வந்து பார்க்கலாம். அது அது இல்லாமல் வர முனீஸ்வர பகவானுக்கு என் குலதெய்வம் அதான் முனீஸ்வர பகவானுக்கு வந்து இது பண்ணாங்க, அபிஷேகம்லாம் பண்ணாங்க. நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது.
என்னோட பேர் ரேஷ்மா. நான் எனக்கு இந்த ரொம்ப எனக்கு இந்த கோவில் ரொம்ப பிடிக்கும். நான் வருவேன். என்னோட பேர் கோவர்த்தனி. இந்த கோவில் ரொம்ப அழகாகவும் இருக்கனால நான் வந்தேன்.
உண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே. நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே. நீல கண்டன் நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி, நீல கண்டன் நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி, நிருதர் குலத்தை அழித்த நிர்மலன் முருகா, நிருதர் குலத்தை அழித்த நிர்மலன். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே. நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே. நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உன்னை நினைந்து, நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உன்னை நினைத்து, பற்றினே உள்ளமதில் உன்னடி முருகா, பற்றினே உள்ளமதில் உன்னடி.